தெரியாம அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு நம்ம ஆண்டவனை பரிச்சயம் செஞ்சிட்டோம்.
ஆமா. ஆமா. செஞ்சிட்டோமே.
இந்த ஆண்டவனுடைய படியளப்பிலே எறும்புக்கு இறை வந்திருக்கிறார்.
வந்திருக்காரு.
அப்ப இந்த இறைவன் படியளந்ததை நம்ம பரிச்சயம் செய்ததற்காக ஆண்டவன் நமக்கு ஏதோ ஒரு சாபம் கொடுத்தாலும் இல்ல ஆண்டவனை விட்டு பிரியக்கூடிய நிலைமை வந்தாலும் இந்த ஆதி பராசக்தி ஆண்டவனுக்கு முன்னால கைய முறிக்க கவலை கொண்டு நிற்கிறான்.
ஆக கொடுப்பாரோ, வருமோ வருமோ, முன்னாலே நிக்கிற ஐயா.
யாத்தே பகவான் நம்மளுக்கு ஏதோ ஒரு சாபம் கொடுத்துருவாரு என்று ஆதி பராசக்தி ஈஸ்வரி எஜமானி பார்வதி அந்த கையில கையில
என்று ஆமா. கையிலே
கைலாச வாசலில
வாசலிலே
ஏ கண்ணனங்க பார்வதியா
பார்வதியோ
அவ கவலை கொண்டு இருந்த போது
இருந்த போது
அந்த கடவுளிடம் கேப்பாளாம்,
அங்க பாடோ
ஏ ஆண்டவா பகவானே,
பகவானே,
பார்வதி அறியாத செய்த குற்றம்
நான் செய்த குற்றம்
எங்கள் ஆண்டவனை பொறுக்கணும்,
நாம் பொறுக்கணுமே.
நான் தெரியாம செய்த பாவம்
ஆமோ
சிவனாரை பொறுக்கணும்,
உமே
அண்ணன் தங்கை செய்த பாவம்
ஆமோ
கடவுள் நீங்க பொறுக்கணும்,
உமே
கணவன் என்றும் பாராமல்
ஆமல்
நான் கடவுளுக்கு பாவம் செய்த நான் கடவுள் பாவம் போக்கணும்,
செய்த உமே
ஒரு கை குழந்தை எனக்கு வேணும்,
வேணோ
நான் புருஷன் என்னும் பாரா
ஆமே
புருஷனுக்கு பாவம் செய்த நான் புருஷன் பாவம் போக்கணும்,
செய்த உமே
ஒரு பிள்ளை வாரம் எனக்கு.
வேணோ.
ஆண்டவனே பகவானே ஒரு மதலை வர எனக்கு சரி கொஞ்சி நானும் விளையாட ஒரு குழந்தை வர எனக்கு மடியில் போட்டு விளையாட மடியில் போட்டு விளையாட ஒரு மதலை வர எனக்கு.
ஆண்டவா
கோயில் வாசலில் சைவ நிர்வாகம் அவர்கள் கேட்டுக்கொள்கிறது.
ஒரு பிள்ளை
அறியாமல் செய்த லோகத்தை போக்க மடியில் போட்டு விளையாட ஒரு மதுரை செல்வத்தை கேட்டார்.
ஆமாங்க. நான் கேட்டால்
கொஞ்சம் விளையாட ஒரு குழந்தை செல்வத்தை கேட்டார். அப்ப பகவான் சொன்ன, பராசக்தி உலக ஆச்சாரப்படி ரெண்டு குழந்தை உனக்கு கொடுத்திருக்கேன்.
நான் தந்திருக்கோமில்ல.
மூத்த மகன் விநாயகப் பெருமான், இளைய மகன் வேல்முருகன்.
ஆமா. வேல்முருகன்.
ரெண்டு பிள்ளைய கொடுத்தேன்.
ஆமா.
இன்னும் மூணாவது பிள்ளைக்கு இன்னுமா உனக்கு ஒரு பிள்ளை ஆசை.
என்ன பிள்ளை பிள்ளைன்னு ஆசைப்படுத?
பிள்ளை ஆசை உனக்கு வரலாமா?
நான் வரணுமா உனக்கு?
ரெண்டு பிள்ளைய பெற்றுட்டு மூணாவது ஒரு பிள்ளைக்கு கேட்கிய, அதுவும் கணவனுக்கு செய்த பாவத்தை போக்க கை குழந்தை கேட்கிய, ஆபத்துக்கு உதவும்படி ஆளப்பிள்ளை கேட்கிய, ஆண்டவன் அருளால உனக்கு ஆபத்துக்கு உதவ ரெண்டு பிள்ளைய கொடுத்தோம்ல.
நான் கேட்கியம்மா. நான் கேட்கியம்மா. நான் கேட்கிய பார்வதி. ரெண்டு மக்கள் சொந்தமில்ல.
ஆமா சுவாமி, ரெண்டு பிள்ளைய கொடுத்தீங்க.
அதானே. உறுதி செய்தான்.
மூத்த மகன் விநாயகப் பெருமான், இளைய மகன் வேல்முருகன்.
ஆமா. நான் வேல்முருகன்.
மூத்த மகன் பிள்ளையார் என்ன செஞ்சா?
என்ன?
தாயின் குழந்தை போல் பெண் கேட்டு சந்திதோறும் போயிருந்தான்.
ஆமா, சந்திதோறும் போய் அமர்ந்து கொண்டான். வேல்முருகன் என்ன செஞ்சான்?
நாரதன் கொண்டு வந்து ஞான பலத்திற்காக கோபப்பட்டு பழனி மலையில கோமன் ஆண்டியா இருந்தான்.
நான் கோவப்பட்டு கோமன் ஆண்டியா போய் நின்றுக்கிட்டாரு. ஆமா.
அன்னைக்கு போன வேல்முருகன் இன்னும் கைலாசத்துக்கு கோபத்தோட போன வரமாட்டான்.
வரமாட்டக்கார
ரெண்டு பிள்ளை இருந்த நமக்கு ஆபத்து உதவி இருக்கா?
இல்ல.
ஆனபத்து அலங்கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம பெண்ணை பத்தி பெருவெளி. அம்மா.
ஆனா ரெண்டு பிள்ளைய பத்தி நான் எந்த சந்தோஷமும் அடையல.
இந்திய சாமி.
அதனால ஆண்டவா இறைவா, ஆபத்துக்கு உதவி எனக்கு ரெண்டு பிள்ளையும் கொடுத்திய உதவல, இந்த பராசக்தியான ஈஸ்வரிக்கு நீர் வாழ்ந்து படியளக்க போயிருந்தீர.
பகவானே. அம்மா. நான் பார்வதிக்கு நான் வீட்டிலே இருக்கிற.
நீர் படியளக்க போனீங்கன்னா பராசக்தி கைலாசத்துல தனியே இருக்க, நான் ஒத்தையில இருக்கனே, எனக்கு நேரம் போகணும் பொழுது போகணும்.
நான் தனிச்சு தானே இருக்கேன். நான் இருக்கேன் சாமி. நான் போகணுமில்ல.
அதனால இந்த கைலாச வாசலில் கொஞ்சி விளையாட குழந்தை வர எனக்கு வேணும்.
அம்மா. இல்லையா ஆட
மடியில் போட்டு விளையாட விளையாட இறைவா மதலை வர எனக்கு வேணும். ஆமா விளையாடே
எனக்கு வேணும்.
ஈஸ்வரனே இறையோ, இன்னும் 8 நாளுக்குள்ள கணவன் இல்ல கைக்குழந்தை கடவுள் நீங்க தரவே மன்னனில்லா மதலை வரும் எங்க மறையோனே தர ஆமா மதலை தாரோ
தரவு வேணும்.
புருஷமில்லா புத்திரனும் புகழவெளி தரவேன் கடவுளை பகவான் கணவையில கை குழந்த கட்டாயம் தரவேன் ஆளனில்லா ஆண் குழந்தை எங்கள் ஆண்டவனே தரவேன் எங்க ஆண்டவனே. ஏ பராசக்தி, என்ன கேட்ட? இன்னும் 8 நாளுக்குள்ள புருஷம் இல்லாத புள்ள கேட்கிய.
அம்மா நான் கேட்கியம்மா.
இந்த உலகத்துல புருஷம் இல்லாத எந்த உலகத்துல புள்ள பிறந்திருக்கு?
நான் பிறந்திருக்குமோ சொல்லு நாயத்தான்.
கணவன் இல்லாத கை குழந்தை உலகத்துல உண்டா?
நான் கிடையாதுல்ல,
ஆளன் இல்லாத ஆண் குழந்தை அவனியில உண்டா?
கிடையாதுல்ல,
மன்னன் இல்லாத மதுரை வேற மாநிலத்திலே உண்டா?
நான் கிடையாதுல்ல.
நீ புதுமையா புருஷம் இல்லாத பிள்ளை 8 நாளுக்குள்ள
நான் கேட்கிய
புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் பிறக்கும் இல்லையே.
நான் அறகுறையா பிறக்கு
அறகுறையா பிறகு குழந்தைக்கார மாதிரியா பாதிக்கு அரைச்சவிடு குறைச்சவிடா இருக்கு.
அதானே. இருக்க அரைக்கால காணுங்களா?
இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறக்கும் பிள்ளைய அறகுறையா பிறக்கு.
அம்மா நான் பிறந்திருக்க
காது கேட்க மாட்டேங்கு, வாய் பேச மாட்டேங்கு, கண்ணு தெரிய மாட்டேங்கு, நடக்க முடியாம காலை இழுக்கும்.
அதானே தெரிய மாட்டேங்கி. ஆமா, இவன் தலையில் எழுதிட்டு போறான்.
அப்ப ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்த பிள்ளை அறகுறையா இருக்க.
அதானே. நான் இருக்கம்மா.
ஆனா நீ 8 நாளுக்குள்ள புருஷன் இல்லாத பிள்ளை இருக்கிய, அது பிள்ளையா பிறக்குமா?
நான் கேட்கிய பார்வதி. நான் பிறக்கா இல்லாமா?
ஏ சத்தி சத்தி பார்வதி, புருஷம் இல்லா பிள்ளையார் பிள்ளையாக பிறக்காம குணமுண்டமா பிறப்பா?
தெரிய அதான் அம்மோ
மன்னன் இல்ல மதலையார் மதலையாக பிறக்கும் மலமண்டமா கணவன் இல்லா கை குழந்தை
அம்மோ கை குழந்தை
அது குழவிக்கெல்லாம் பிறக்கும் அம்மா.
பிறக்கும் அம்மா
ஆமா கை குழந்தை
பிறக்கும் அம்மா.
அப்படி பிணமுண்டமா பிறந்தாமின்னா கால ஒரு காலத்தீர கட்டுக்கு அடங்க அவன் கையிலைக்குள்ள இருக்க வந்தனப்ப அரங்கம்மா, எந்த அரங்கம்மா, அவன் மையானம் போவாரே, மாண்டவினம் திம்பார, இவர் இடுகாடு போவா, அம்மா இறந்த பிணம் தின்னா, அவன் இப்பேற்பட்ட பிள்ளைதான் அவரு தில்லை வனம் போவாரே, தில்லை வனம் போவார, அம்மா செத்த வீணம் தும்பா.
பக்தர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு.